Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஓம் சத்குரு அப்பா பைத்தியம் சுவாமிகள் அருளுரைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உலகத்திலேயே அன்னதானம் ஒன்றுதான் தானங்களில் சிறந்தது. அதுவே கர்ம வினைகளை போக்கக்கூடியது. மற்றபடி ஜப தவங்கள் எல்லாம் கர்ம வினைகளை போக்காது. வீட்டிலே இருந்தாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே எங்கள் உடலுக்கு எந்த வியாதியும் இல்லாமல் காப்பாற்று, நல்ல சுகத்துடன் வைத்திரு என மனமாற வேண்டி வந்தால் போதுமானது. கோயிலுக்கு சென்றால் நல்லெண்ணெய் கொண்டு செல்ல வேண்டும். அடுத்து மற்றபடி சம்சாரிகள் மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக மனசாட்சிக்கு விரோதமின்றி நேர்மையுடன் வாழ்ந்து வந்தால் போதுமானது. அன்னதானம் செய்யும்போது ஆடம்பரம் விளம்பரம் இல்லாமல் ஏழைகளாக பார்த்து அவர்கள் வயிறும் மனமும் திருப்தி அடையுமாறு அன்னதானம் செய்வது சிறந்தது. இதுவே இந்த ஜென்மத்திற்கும் அடுத்த ஜென்மத்திற்கும் நல்ல பலன்களை தந்து நிம்மதியுடன் வாழ வைக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை லக்ஷ்மி பிறந்த நாள், முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது மிக விசேஷம். 2 வருஷம் தொடர்ந்து இருந்தால் நமக்கு கெட்டது செய்பவர்களை திருப்பிவிடும். அடுத்து செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கு வைத்த பிறகு கல்லாவில் இருந்து காசை எடுத்து கொடுக்கக்கூடாது. தனியாக வைத்து செலவு செய்யலாம். கீழே விழுந்த காசை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அடுத்து சாதாரண மனிதனின் மூச்சுக்காற்று ஒரு வினாடிக்கு 18 அடி ஸ்ருதி சென்று வரும். கடவுளுக்கு 1,00,000 அடி சென்று வரும். துறவிக்கு 1 கோடி அடி சென்று வரும். அடுத்து தலைமுடியும் நகமும் உயிர் பொருள்கள். நெருப்பால் மட்டும் அழியும், மற்றது எதுவாலும் அழியாது. ஒழுக்கத்தை முன்னிட்டு வந்ததே ஜாதி. அடுத்து அந்த காலத்தில் குழந்தை இல்லாத பெண்களும் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பெண்களும் நல்ல நாளில் ஏழைகளை கூப்பிட்டு விருந்து படைத்து அவர்களே பரிமாறி பின் மடியேந்தி அவர்கள் சாப்பிடும்போது அவர்கள் எச்சில் கையாலேயே சிறிது சாதம் வைக்கச் சொல்லி வாங்கும் சாதத்தை ஓர் இடத்தில் பத்திரப்படுத்தி பின் எச்சில் சாதத்தை போட்டவர்களின் சாப்பிட்ட இலைகளை எடுத்து போட்டுவிட்டு பத்திரப்படுத்திய சாதத்தை தரையில் கொட்டி சாப்பிடுவார்களாம். கையில் எடுத்து சாப்பிடுவதை விட மண்டி போட்டு கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு வாயாலே எடுத்து சாப்பிடுவது விசேஷம். குழந்தை இல்லை என்று பிரம்மன் எழுதியிருந்தாலும் பிரம்மாவின் தலையெழுத்தையே மடிப்பிச்சை மாற்றிவிடும். இதனுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.